6 hours சம்பளம் தந்து இப்ப நீங்க 100 ரூபா ஸ்பெண்ட் பண்ணி பண்ணி வந்துட்டீங்க.
ஓ ஓ
நான் உங்களுக்கு தரணும். பொய்யாலே
முதலாளி
இது என்ன கரைச்சல்? இதுல 5 நிமிஷத்துல கேஷங்கரி இருக்குது. ஆனா இவன் போய் 6 மணித்தேலம் ஆச்சு. 1000 பவுனும் வேனையும் கொண்டே போயிட்டானோ? அப்படியே ஓடி இருப்பானோ? எங்க போனான் இவன்? ஒரு இதோ வேன் சத்தம் கேக்குது.
முதலாளி செம டயர்ட் முதலாளி.
செம்ம டயர்டோ கொய்யால.
ஓ
இப்ப நேரம் என்னடா டேய்? இந்த இதுல இருந்து ஒரு 5 நிமிஷம் கேஷங்கரி.
ஓ 5 நிமிஷத்துல காசு கிடக்கு.
ஓ, நீ இப்ப போய் 6 மணித்தேலம் ஆச்சுடாப்பா.
6 மாதம் ஏன் நான் வந்து கேளுங்க முதல்.
என்ன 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 சொல்லு சொல்லு.
இங்க 5 நிமிஷத்துக்கு இருக்கிற காசுங்கிறது தான் போனேன் சரியோ.
ஓ ம் ம்
இங்க போய் பார்த்தால் ஒரு கிரிப்ஸ் பாக்ஸ் வந்து 12.99 போட்டுக்கிறாங்க.
அது அது தெரியுமாடா எனக்கு. சொல்லு சொல்லு.
உடனே நான் என்ன செஞ்சேன்னா லண்டன்ல இருக்கிற டேமேஜா கேசங்கரி அடிச்சு பார்த்து என்ன விலை வருதுன்னு அங்க 10.99 போட்டுக்கிறாங்க.
ஓ
10 ரூபா லாபம்.
ஓமடா, அது லண்டன் எங்க இருக்கா? அது இங்க இருக்குடா. அது சொல்லு பெண் சொல்லு, விஷயத்த சொல்லு.
உடனே என்ன செஞ்சேன், வேற திருப்பி லண்டனுக்கு நேரம் லண்டனுக்குள்ள போட்டு வரேன் நான் கேசங்கர் செய்ய.
2 ரூபா குறைண்டு இப்ப லண்டன் போனியோடா.
ஓ
லண்டன் போய் சரி ஓகே, மற்ற சாமானும் மொத்தமா வேண்டுறேன்டா ஓகே. இப்ப எங்க சாமான்லாம் வேண்டிட்டியோ?
ஓ சாமான் வாங்க வாங்க வாங்க.
எங்க எங்க காட்டு காட்டு சாமானா காட்டு.
சபா முதலாளி சாமான் வாங்கி கொண்டு வந்துட்டேன்.
இதோ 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 ஓகே கிருப் சரி. என்னடா பெரும் பேனா கிடக்கு.
நீங்க என்ன சொன்னீங்க அன்றைக்கு?
ஓ சரி, 1000 போனும் சரியோ.
1000 பவுன்ஸ் இல்ல, இப்ப ஒரு 100 ரூபா தான் முடிஞ்சது. வாங்க சொல்றேன்.
டேய் ஒரு கிரிப்ஸ் மட்டும் தானடா கிடக்கு இப்ப.
ஒன்றும் வாங்கினேன் நான் இன்றைக்கு.
டேய் என்ன கோதாரிடாப்பா, விளங்கல நீ சொல்றது.
நீங்க அன்றைக்கு என்ன சொன்னீங்க? நான் வந்து வேலைக்கு சேர இங்க
வேலைக்கு வரைக்கும் என்ன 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 சொன்னான்? 10 ரூபா ஷோர்ட் பண்ணது எங்க மிஸ் ஆகுதுன்னு தெரியல.
பாஸ் பாஸ் இதுல டில் விளைக்கிறீங்களா?
அடே நீ வேலைக்கு வந்ததே இண்டைக்கு தான் ஞாபகம் இருக்கும்.
ஓ
முதல்ல எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தாண்டா பழகுறது. முதல் இப்ப எங்க சாமான்லாம் அங்க ஓட்டையில விழுது, அது எல்லாமே எப்படி ஃபில் பண்றேன்னு பழகிட்டு வா முதல்ல.
ஆ அப்ப ஃபில் பண்ணால் நீங்கள் டில் விளக்குவீங்களா?
ஓமடா முதல்ல பழகிட்டு வாடா முதல்ல.
ஓகே ஓகே பாஸ், இதுனா எல்லாம் ஃபில் பண்ணி போட்டேன்.
எந்தா
இப்போ டில்ல பழக்குறீங்களா?
அந்த இதுக்குள்ள இல்ல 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 எல்லாம் ஃபில் பண்ணி சரிடாப்பா, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தாண்டா பழகுறது.
எல்லாம் ஃபில் பண்ணி போய் பாருங்க. வேண்டாம். ஓகே
மொப்படிக்க பழகுனியோ போய் போ, அதை போய் எல்லாம் மொப்படிக்க பழகிட்டு வா.
இன்னும் பழைய இல்லை, ஒப்படைக்கணுமா இப்ப?
ஓ
ஆ ஓகே. முதலாளி மொப்படிச்சு பழக சொன்னவர். அதோட என்ன சொன்னவர்? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் அடிச்சு பழக, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் பழக சொன்னவர். அப்ப இன்றைக்கு இவ்வளவு அடிச்சு பழகியாச்சு. சக்சஸ் பாஸ். மொப்படிச்சு களைப்பா இருக்கு. இப்போ சில்ல பழக்குங்க.
நீ விட மாட்டான் போல. சரி இங்க பார், இதான் டில் சிஸ்டம் சரியா?
ஓகே. ஆ கம்ப்யூட்டர் கொண்டு வந்து வச்சிருக்கேன் அதுல.
இப்ப நீ உனக்கு Till system சரிதானே?
Okay okay
இப்போ ஒரு சாமான் இருக்குன்னு வைங்க.
ஓகே
இதை இந்த பார் கோட்டை வந்து இங்கே எங்கே ஸ்கேன் பண்ணுவோம்.
ஓகே
ஸ்கேன் பண்ணி போட்டு இப்போ கஸ்டமர் எவ்வளோ காசு தெரியாமோ கேஷோ கார்டு ஒன்று கேட்டு அதை கிளியர் பண்ணணும்.
ஓகே
இப்போ ஒரு ஆக்கள் வந்துட்டு அதை நம்ம முடிச்சிட்டு வாங்க, சரியா?
okay okay.
கொஞ்சம் வெயிட் பண்ணுவார். ஹாய் வா. Yeah. One second, yeah. Yeah. £7, £7. Yeah. You need bag?
I'm all right, mate.
Yeah, thank you.
7:10 though, but
Yeah, 7.10, yeah. Thank you.
Thank you. Have a good day.
Yeah, see ya. அடே, நான் ஆக்கள் வருதுன்னா நீ போய் நிக்கிறதா அங்க?
நான் பார்த்தேன் நான்.
எங்கிற நீ வந்து பார்க்கணும்டா எப்படி ஸ்கேன் பண்றேன்னு. நீ ஆக்கள் நீங்க என்ன போய் இங்க இப்படி இப்படி ரெண்டா எண்ட் ஆகாத.
ஆ ஓகே சரியா அப்ப
ஒரு கஸ்டமருக்கு முதல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணணும், சரியோ?
ஓகே ஓகே ஓகே
நீ சரி வர மாட்டே. அதான் இங்க வேற இப்படி ஸ்கேன் பண்ணி போட்டு இப்ப கேஷோ கார்டு ஒன்று கேட்கணும். கார்டுண்டா அங்க கார்டுல கொடுக்கணும், இல்லாட்டி கேஷ் இருந்தா கார்டுல கொடுக்கணும், சரியோ?
ஓகே ஓகே
சரி, இப்ப இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா தான் பழகுறது. சரி, ஒன்றுக்கும் யோசிக்காத, சரியோ?
ஓகே ஓகே
கொஞ்சம் கொஞ்சமா இப்படி பழகணும், சரிதானே?
ஓகே ஓகே. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா தான் பழகணும் மட்டும் சொன்னீங்க, ஞாபகம் இருக்கோ?
துளை வேறடி. அது நான் நீ முந்தினாத்து வரைக்க முந்தினாத்து நீ வந்தே ஒரு நாலு நாள் தான் விலைக்கு வரைக்க சொன்னான் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பழகுறாண்டு.
நாலு நாள் தான். ஓ
ஓ ஓ நீ இன்னொன்னு ஃபில் பண்ண சொன்னான். ஃபில் பண்ணி அப்புறம் மொப்படிச்சுன்னு அப்புறம் சில்லெல்லாம் காட்டி தந்தான் நான் தானே.
ஓ
ஓ, இப்ப அந்த இதுக்கும் இந்த இதுக்குமே எந்த சம்பந்தம்?
அத மாதிரிதான் கேஷும் கறியும் முதலாளி. இப்ப எல்லாத்தையும் நான் ஒண்டா பழையலாகலோ, அதான் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் பழகணும் மண்டாக்கா.
ஓ
இன்றைக்கு ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன், நாளை போய் 5 பாக்ஸ் வாங்கிட்டு வருவேன், அதுக்கப்புறம் 10 பாக்ஸ் வாங்கிட்டு வருவேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கூட்டிக்கிட்டு போவேன் நானும்.
கொய்யாலே உன்னை இதுல 5 நிமிஷத்துல உள்ள கசங்கரிக்கு போச்சோன்னா லண்டனுக்கு போய் இப்ப 6 மணித்தியாலம் இந்த இதுக்காக போறது வாரன்னு ஸ்பெண்ட் பண்ணி இந்த
ஓ ஓ நான் உங்களோட லாபத்துக்காக தான் லண்டன் வரைக்கும் போய் வந்தேன். நான்.
கொய்யாலே அந்த தான் கேக்குறேன். நீ லண்டன் காண போயிட்டு இந்த ஒரு கருப்ஸ் மட்டும் தான் வேண்டி வந்திருக்கிறேன். அப்ப இது இது இந்த லண்டன் போய் வந்ததுக்கு இப்ப அவ்வளவு செலவுகள் முடிஞ்ச சொல்லு பாப்போம்.
இது 10.99 plus VAT.
ஓ ம்
அதுக்கப்புறம் நான் அங்க போனோன்னே கொஞ்சம் பசிச்சது. அப்ப தமிழ் கடையிலவே ரோலும் வடையும் ஒரு டீயும் குடிச்சு ஒரு 10 பவுன்ஸ் அது முடிஞ்சுது.
ம் ஓ அது முடிஞ்சு.
அதுக்கப்புறம் சாமான வாங்கி போட்டு ஏற்ற டயர்ட்ல வார வழியில ஒரு கொத்து ரொட்டியும் ஒரு பிரியாணியும் சாப்பிட்டேன்.
ம் ஓ
அதுக்கப்புறம் 35 ரூபாய்க்கு டீசல் அடிச்சேன் வேனுக்கு.
ஓ ம்
மொத்தமா ஒரு 100 பவுன்ஸுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிட்டேன். இங்க மிச்ச காசு கூட வச்சுக்கிறேன் அப்படியே. இங்க 900 பவுன்ஸ் அப்படியே இருக்கு. அப்படிங்க 900 பவுன்ஸ் அப்படியே இருக்கு.
இப்ப நீ 100 பவுனை செலவழிச்சு போட்டு இந்த வந்தது இந்த இந்த கருப்ஸ் மட்டும்தான்.
ஓ நீங்க எனக்கு என்ன சொன்னீங்க முதல்?
என்ன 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 எந்த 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 நான் சொன்னான் சொல்லு.
வேலைக்கு நான் பழக வரைக்கும் நீங்க எனக்கு என்ன சொன்னீங்க?
அதான்டா கேக்குறேன். எந்த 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 நான் சொன்னான்?
எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா தான் பழகணும்னு சொன்னீங்க.
அட துளைவாரே, உன்ன கொஞ்சம் கொஞ்சமா பழக சொன்னான்டா. அதுக்கு 1000 பவுனை கொடுத்து கசங்கரிக்கு போனா இது இந்த கருப்ஸை மட்டும் முடிச்சு போட்டு 100 ரூபா முடிச்சிருக்க. வேற என்ன நீங்க எதிர்பார்க்கறீங்க? ஹாய் மைஸ்.
இன்றைக்கு நான் போன 6 ஹவர்ஸுக்கான சம்பளம்,
ஓ ம் ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
6 ஹவர்ஸ் சம்பளம் அவ்வளோ தானோ?
6 ஹவர்ஸ் சம்பளம் தந்து இப்ப நீங்க 100 ரூபா ஸ்பெண்ட் பண்ணி பண்ணி வந்துட்டீங்க.
ஓ ஓ
நான் உங்களுக்கு தரணும். ஒய்யாலே
முதலாளி, முதலாளி
மரியாதையா கடையை விட்டு வெளியே போ சொல்றதுக்கு.
கடையை விட்டு வழியா போறதோ?
டேய், உன்ன மாதிரி ஆளை வேலைக்கு வச்சா நான் கடையை நாளைக்கு வித்து போட்டு தான் போகணும். போடா முதல்ல.
முதலாளி, அப்ப நான் அந்த 4 நாளா வேலை செஞ்ச காசை என்ன பேங்குக்கே போட்டு விடுங்க.
உனக்கு இப்ப 4 நாள் சம்பளம் வேற. கொய்யாலே நேத்து என் சாமானும் ஃபில் பண்ணல. ஓடுறா ஓடுறா முதல்ல.